இங்கே இன்னும் ஒரு சந்தேகம் இயல்பாகவே எழுகிறது. பிரியங்கா gandhi அந்த இடத்தில் இருந்திருக்கிறார். ஒரு கேள்விக்கான பதிலை சொல்ல முடியாமல் அவர் திணறி இருக்கிறார், அவர் பதட்டப்பட்டிருக்கிறார். ஆக நீதிபதி கூட எழுந்து அர்ஜென்ட் கோர்ட் என்று சொல்லாமலே எழுந்து சென்றிருக்கிறார். அப்படியானால் சுப்பிரமணிய சுவாமிக்கு இதனுடன் தொடர்பு இருக்கின்றது என்று சந்தேகப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். எப்படி அவர் இதிலிருந்து தப்பித்துக் கொண்டார்?
அவர் தப்பித்துக் கொள்ளவில்லை. அவர் மீது குற்றம் சுமத்துகின்ற வல்லமை இந்திய அரசுக்கோ அல்லது இந்திய அரசியல் தலைவர்களுக்கோ அல்லது ஏன் Rajiv காந்தியுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட அந்த துணிச்சல் வரவில்லை. அதற்கு காரணம், சுப்பிரமணிய சாமி என்கின்ற மனிதர் சாதாரண மனிதராக இருந்தாலும் அவருக்கு பின்னாலே உலகத்தின் வல்லாதிக்க சக்தி இருப்பதாக ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் இருப்பதுதான். இந்த உண்மை சோனியா காந்திக்கு தெரியாது என்று நான் சொல்ல மாட்டேன், பிரியங்காவுக்கு தெரியாது என்று நான் சொல்ல மாட்டேன். அவர்கள் இருவருக்கும் தெளிவாக தெரியும். ஏன் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிற சிதம்பரத்திற்கு தெரியாமல் இதில் எதுவும் இல்லை என்பது என்னுடைய உறுதியான சந்தேகம். இவர்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்த உண்மையே வெளியில் சொல்லாமல் இருப்பதற்கு காரணம், அந்த உலகத்தின் வல்லாதிக்க சக்தியை எதிர்த்து நம்மால் எதுவும் செய்ய முடியாது, நாம் அழிந்து விடுவோம் என்கின்ற அச்சம். சோனியா காந்திக்கும் அதுதான். எங்கோ இத்தாலியில் பிறந்து ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு இந்தியாவுக்கு வந்ததற்கு பின்னாலே தான் தன்னுடைய மாமியார் எவ்வளவு பெரிய வல்லமை படைத்த பிரதமர் என்பதை அவரே தெரிந்து கொண்டார். அப்படி வல்லமை படைத்த அந்த பிரதமர் இந்திரா காந்தியே துப்பாக்கி துண்டுகளால் துளைக்கப்பட்டு மரணமடைகின்ற போது சோனியாவின் மடியில்தான் மரணமடைந்தார். அவருடைய கொழுந்தன், இவர்கள் அரசியலுக்கு வராமல் இருந்த போதே வல்லமை படைத்த ஒரு அரசியல்வாதியாக விளங்கியவர் சஞ்சய் gandhi. அவர் மரணமடைந்து பிணமாக வருகிற போது அதை பார்த்தவர். தன்னுடைய காதல் கணவன் வீட்டை விட்டு செல்கிற போது மலர்ந்த முகத்தோடு சிரித்துக் கொண்டே போனவன் மாலையில் மரணமடைந்து விட்டான் என்று சொல்லதை கேட்டு அவருடைய உடல் வருகிற போது முகம் சிதைந்து உடலே தெரியாமல் ஒரு பொட்டலமாக கட்டி வந்ததை பார்த்தவர். இந்த மூன்று கொலைகளுக்கு பின்னால் தனி மனிதர்கள் இல்லை, ஒரு மிகப்பெரிய சர்வ வல்லமை படைத்த சக்தி இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாத அளவுக்கு அவர் ஒன்று முட்டாள் இல்லை. ஆனால் அந்த சக்திகளை கண்டுபிடித்து அடையாளம் காட்டுவதன் மூலமாக சாதிக்க போவது ஒன்றுமில்லை. போனவர்கள் போய்விட்டார்கள், இருக்கிற நம்முடைய பிள்ளைகளையாவது காப்பாற்ற வேண்டுமே என்கின்ற தாய்மை உணர்வு, அந்த எச்சரிக்கை உணர்வு, அதுதான் அவர்களுக்கு இந்த உண்மையை சொல்வதற்கு தடையாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
எனவேதான் சோனியா மீது எனக்கு ஆத்திரம் வரவில்லை. அவர் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு தாயாக, ஒரு பெண்ணாக, குடும்ப தலைவியாக, 2 குழந்தையுடைய தாயாக தன்னை முன்னிறுத்தியதனுடைய விளைவுதான் அவர் சொல்ல முடியவில்லை. அதற்காக அவர் மீது எனக்கு அனுதாபம் பிறக்கிறதை ஒழிய ஆத்திரம் இல்லை.
இங்கே இன்னும் ஒரு கேள்வி எழுகிறது என்னவென்றால், நீங்கள் சொல்வதை ஒரு தாயாக பார்க்கின்ற பொழுது சரிதான், நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் காங்கிரசினுடைய தலைவி அவர் நேற்றிருந்தால் பிரதமராக கூட வந்திருக்கலாம், அவராக அந்த பதவியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நாளை சில வேளைகளில் எடுகோளாக கதைக்கிறேன், ராகுல் காந்தி பிரதமராக வரலாம், வராமல் எடுகோளாக சொல்லுகிறேன். தன்னுடைய காதல் கணவனை கொண்டவர்களை அடையாளப்படுத்த முடியாத ஒரு தலைவரால் எவ்வாறு ஒரு நாட்டினை நிர்வகிக்க முடியும்? இல்லாவிட்டால் இந்த மிகப்பெரிய தேசமான அந்த பாரத தேசத்தினுடைய தலைவருக்கே முடியாது என்று சொல்கின்ற பொழுது சற்று கடினமாக இல்லையா? அவ்வாறு சொல்வது ஒரு எவ்வாறு குறிப்பிடுவது என்று எனக்கு நான் நினைக்கிறேன் கேள்வியை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
கேள்வியை நான் மிக தெளிவாக புரிந்து கொண்டேன். இதற்கு முன்னாலே நான் சொன்ன செய்திகளை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். நான் முன்னாலேயே ஒன்றை சொன்னேன். Rajiv காந்தியினுடைய கொலைக்கு திமுகவினர் காரணம். அந்த காரணத்திற்குரிய அந்த கட்சியைச் சேர்ந்த 2 அமைச்சர்கள் இந்த அமைச்சரவையில் இருந்தால் Rajiv ஆன்மா எங்களை மன்னிக்காது, எனவே அவர்களை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று குஜராலிடம் சொன்னபோது அவர் மறுத்ததால் அந்த ஆட்சியை கவிழ்த்தது காங்கிரஸ். இப்பொழுது காங்கிரசுடைய தலைமையிலேயே யார் Rajiv காந்திக்கு கொலையின் காரணம் என்று சொன்னார்களோ அந்த திமுகவை சேர்ந்த 7 அமைச்சர்களை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாலே அதற்கு வெட்கப்படாதவர்கள், அதற்காக வேதனைப்படாதவர்கள், அதற்காக கூச்சப்படாதவர்கள், அதற்காக நாணம் தெரிவிக்கப்படாதவர்கள், இவரிடம் வேறு எதை எதிர்பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவர்கள் தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் தங்களுடைய நண்பர்களையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவருடைய மரணத்தை பற்றி கவலைப்படாதது மட்டுமல்ல, மிக கேவலமான ஒன்று, ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் அந்த தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்காகவே Rajiv காந்தியுடைய கொலையை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு மற்ற காலங்களை விட இந்த தேர்தல் களம் மிக தெளிவாக மக்களுக்கு புரிய வைத்திருக்கிறது. அது எப்படி என்றால், Rajiv உடைய கொலைக்கு காரணம் Rajiv உடைய மனைவி சோனியா தான் என்று அழுத்தம் திருத்தமாக சுப்பிரமணிய சாமி சொன்னதற்கு பின்னாலும் சோனியாவில் தொடங்கி Rajiv எங்களுடைய உயிர், சோனியா காந்தி தான் எங்களுடைய தலைவி, எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய தெய்வம் என்றெல்லாம் வாய்கிழிய பேசுகிற சிதம்பரமும் மணிசங்கர் ஐயரும் தங்கபாலுக்களும் இளங்கோவன்களும் இதற்காக ஒரு வார்த்தை, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை என்பதை பார்க்கிற பொதுமக்கள் என்னுடைய இந்த ஆதங்கத்தை புரிந்து கொள்வார்கள் என்பதை நான் உணர்கிறேன்.
இங்கே பிரியங்கா காந்தி நளினியை பார்த்ததன் பின்னர் தான் ஈழத்திலே யுத்தம் வலுவடைந்தது என்றும், அதன் பின்னர் தான் தமிழீழ மக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்தது என்பதுமான ஒரு போக்கு, ஒரு கருத்து இங்கே நிலவுகிறது. ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், அந்த ஜெயின் கமிஷனில் நடைபெற்ற 3 நாள் விசாரணையின் பொழுதும் பிரியங்கா gandhi வந்திருந்தார். அவருக்கு புரிந்திருக்க வேண்டும் இந்த கொலையினுடைய பின்னணி என்ன, யார் செய்தார்கள் என்று. அப்படி இருந்தும் நளினியை வந்து பார்த்துவிட்டு சென்றதன் பின்னர் தான் அங்கே போர் அகோரமானது என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இது குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதைதான். இதில் இன்னொன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த கொலையில் குற்றம் சாட்டப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நளினியை, அவர் ஒரு பெண், அவருக்கு ஒரு குழந்தை இருக்கிறது, ஆகவே அவர்கள் தூக்கில் போடக்கூடாது என்று பிரியங்காவும் சொன்னார், அவருடைய தாய் சோனியாவும் சொன்னார், அவருடைய குடும்பமே ஒட்டுமொத்தமும் சொன்னது. இந்த கொலையில் நேரடியாக சம்பந்தப்பட்டவர் என்று நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டவருடைய கொலையை கூட கூடாது என்று சொன்ன அந்த குடும்பம், இந்த கொலைக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத ஈழத்தில் இருக்கிற அப்பாவி தமிழர்கள் கொலை செய்வதற்கு இவர்கள் தூண்டுதல் காரணம் என்று சொல்வதை என்னால் ஏற்க இயலவில்லை. இதற்கு இது காரணம் அல்ல, வேறு காரணத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு நியாயப்படுத்துவதற்காக இதை முன்னிறுத்துகிறார்கள் என்றே நான் நினைக்கிறேன்.
இப்பொழுது தேர்தல் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. Rajiv காந்தியினுடைய கொலை சம்பந்தமான விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிக அண்மையிலே அதிமுகவினுடைய தலைவி உண்ணாவிரத மேடைக்கு வந்திருந்தார். நீண்ட, அதாவது இந்த ஈழப்பிரச்சனை சம்பந்தமாக. இப்பொழுது 2 அணிகள் பிரிந்திருக்கிறது. தமிழக காங்கிரஸ் அணியுடன் திமுக கூட்டு சேர்ந்திருக்கிறது. இது எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த தேர்தல் Rajiv காந்தியுடைய கொலை சம்பந்தமான இல்லை ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக எவ்வாறான தாக்கத்தை, இல்லாவிட்டால் என்ன விதமான பெருவெற்றினை தரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
இரண்டு அணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 7 கோடி தமிழர்களையும் வாக்காளர்களையும் அவமானப்படுத்துகிறார்கள் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சுமத்த விரும்புகிறேன். Rajiv காந்தியினுடைய கொலைக்கு காரணம் யார் என்று குற்றம் சுமத்துகிறவர்களும் அவர்கள் காரணம்.